வணக்கம் ஆமர் பாட்டு நீ நின்ற திருக்கோளம் நான் கண்டேன் ஸ்ரீராமா நின் அருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தி நீ நின்ற திருக்கோளம் நான் கண்டேன் ஸ்ரீராமா நின் அருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன் நீ நின்ற திருக்கோளம் நான் கண்டேன் ஸ்ரீராமா நின் அருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன் என்னையாலும் தெய்வமே உன்னையை நாடி வந்தேன் என் குறைகள் தீர்ந்திடவே உன்னையே தேடி வந்தேன் என்னையாலும் தெய்வமே உன்னையே நாடி வந்தேன் என் குறைகள் தீர்ந்திடவே உன்னை தேடி வந்தேன் நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா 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 மூன்று கடல்கள் சங்கமம் தனை தீர்த்தமாய் கண்டவனே மூன்று கடல்கள் சங்கமம் தனை தீர்த்தமாய் கண்டவனே மூன்று தமிழ் சுவையை உடையவனே மூன்று தமிழ் சுவையை உடையவனே நீ நின்ற திருக்கோளம் நான் கண்டே ஸ்ரீராமா நின் அருளை வேண்டினாலும் நின்னிடமே வந்து நீ நின்ற திருக்கோளம் நான் கண்டேன் ஸ்ரீராமா ശ്രീരാമ ശ്രീരാമ ധനുഷ്കോടി തലം നിറന്നായ് സീതൈ മണാലോടി തലം നിറന്നായ സീത മണാലനെ ഉന്തയവേതേ ഉയർവാന അരുമരു അരുമരുതയവേത எங்களுக்கு உயர்வான அருமருந்து அருமருந்து நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா நின் அருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன் நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா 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 உந்தன் திருத்தலமே விபீடனன் சரணாகரி செய்த இடம் செய்திடம் உந்தன் திருத்தலமே விபீடனன் சரணாகரி செய்த இடம் செய்த இடம் உந்தன் திருக்கருணை எங்கள் வாழ்விற்கே ஞான ஒளி ஞான ஒளி உந்தன் திருக்கருணை எங்கள் வாழ்வுக்கே ஞான ஒளி ஞான ஒளி நீ அமைத்த சேதுதனை வில்லினால் நீ அழித்தாய் நீ அமைத்த சேதுதனை வில்லினால் நீ அழித்தாய் தனுஷ்கோடி கண்ட ஸ்ரீராமா கோடி கோடி புண்ணியம் தருவாய் ധനുഷ് കണ്ട ശ്രീരാമ കോടി കോടി പുണ്യം നീ തരുവായോളം നാൻ കണ്ടേൻ ശ്രീരാമ നിന്നരുളെ നാനും നിന്നിടമേ നീ വന്നേഞ്ചോളം നാൻ കണ്ടേൻ ശ്രീരാമ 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 На